எல்லோருக்கும் வணக்கம். நான் காயு. இலங்கைக்கு தென்கிழக்கில் 700 கிலோமீட்டர் தொலைவிலும் கொல்கத்தாவிற்கு தெற்கில் 1900 கிலோமீட்டர் தூரமாகவும் எதிர்வரும் டிசம்பர் 7ஆம் தேதியன்று வங்காள விரிகுடாவில் காற்று சுழற்சி ஒன்று உருவாக இருக்கிறது அப்படி என்று சொல்லி தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. இந்த செய்தியானது பதற்றத்தை ஏற்படுத்தும் செய்தியாக பார்க்காமல் முன்னாயுதமான ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தாழமுக்கம் உருவாகுவதற்காக ஏதுகள் அதிகமாக இருப்பதாக கூறும் பட்சத்தில் இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால் 1964ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதிகளில் கடும் சேதங்களை விளைவித்த புயல் உருவான அதே இடத்துல தானாம் இந்த மேற்குறித்த காற்று சுழற்சி உருவாகிறது என கூறப்படுகிறது. இதுல முக்கியமான கவனத்தை அனைவரும் செலுத்த வேண்டும் அப்படி என்று சொல்லியும், ஏனெனில் குறித்த புயலானது தனது நகர்வு திசையை மாற்றாத பட்சத்தில் இலங்கையில் வடக்கு கிழக்கு பகுதிகள் அதிகம் பாதிப்புறும் எனவும், அத்துடன் குறித்த காற்றுச்சூழல் புயலாக மாற்றம் ஒருவரை உராய்வுகள் எதையும் நிலத்தில் மேற்கொண்டு முடிவுறுத்தாதவாறே கடலை அமைய உள்ளது. எனவேதான் முன்னெச்சரிக்கைகளை அனைவரும் மேற்கொண்டிருத்தல் அவசியமானது எனவும் கூறப்படுகிறது. இந்த புயலானது அங்கிருந்து வடக்கு வடமேற்கு நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படும் நேரத்தில் இதனுடன் 7ஆம் திகதியிலிருந்து 10ஆம் திகதி வரை வடக்கில் மிதமான மிக குறைவான மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி வலுவடைந்து தாளமுக்கமாகும் என எதிர்பார்க்கப்படும் 11ஆம் திகதி அதிகாலையிலிருந்து அடுத்து வரும் தினங்களுக்கு வடக்கிலும் கிழக்கிலும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குறித்த காற்றழுத்தமானது மட்டக்களப்பு திருகோணமலைக்கு தூர கிழக்காக நகர்ந்து யாழ்ப்பாணத்திற்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடைப்பட்ட கடல் வழியாக கரையை கடக்கும் என தரவுகள் காட்டப்படுகின்றன. இருப்பினும் இதனை உறுதிப்படுத்த காற்றுச் சுழற்சியின் வளர்ச்சியும் அதன் முதல் இரு நகர்வுகளும் மிக அவசியமானதாகவும் கூறப்படுகிறது. இதன்போது கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் குறித்த காற்றுச் சுழற்சியின் தன்மையை அறிந்த வண்ணம் இருப்பது நல்லதெனவும், அத்துடன் பெரும்போக நெற்செய்கையினை தாமதமாக மேற்கொண்டவர்களும் ஏற்கனவே உடைப்படுத்த குளங்களுக்கான முன்னெச்சரிக்கைகளையும் இப்போதே சீராக முன்னெடுப்பது நல்லது. அடுத்த 3 தினங்களிலேயே குறித்த காற்று சுழற்சியின் வளர்ச்சி தாளமுக்கம் ஆகிறதா, அதன் செல் திசை எது என்பது பற்றி மேலும் துல்லியமாக கணிக்க இயலும். எனவேதான் இயற்கை அனர்த்தத்தின் போது பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்படுகிறது.